நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போல நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரண்டு லக்னங்களுக்கும் ஆறாம் அதிபதியினுடைய தசை எப்படி இருக்கும், ஆறாம் அதிபதி எந்த இடத்தில் இருந்தால் நன்மை செய்வார், எந்த இடத்தில் இருந்தால் தீமை செய்வார், பன்னிரண்டு லக்னங்களுக்கும் விரிவான விளக்கமாக இந்த வீடியோல பார்ப்போங்க. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எந்த நிலையிலும் ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி வலு குறைவாக இருக்கக்கூடாது. லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுக்கக்கூடாது. வலுக்கக்கூடாதுன்னா அவர் வந்து உச்சமோ அல்லது ஆட்சியோ பெற்று லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்த நிலையில அதனுடைய தசை, அதாவது ஆறாம் அதிபதியுடைய தசை சற்று கடுமையான கெடுபலனையை தரக்கூடிய அமைப்பை தரும். அப்ப எந்த நிலையிலும் லக்னாதிபதி எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் சுபத்துவமான அளவில் கேந்திரம் திரிகோணம் ஏறி சுபத்துவ நிலையில் இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ஆறாம் அதிபதியினுடைய தசாகாலங்களிலே எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தன்மையில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நிலையை நம்ம பார்க்கும்போது மேஷ லக்னத்திற்கு புதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல இருப்பதும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பது என்பது கூடாதுங்க. ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தாலும் அவரு ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்னுல இருந்தாருன்னா நல்லது. ஆறாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து சிம்மத்துல இருந்தாருன்னா நல்லது. ஆனா ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக வந்த புதன் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டா நல்லது. ஏன்னா இந்த மூன்றாம் இடத்துல அவர் ஆட்சி என்ற நிலையில் இருப்பார். ஆறாம் வீட்டுக்கு அவர் எட்டில் மறைந்து லக்னத்தில் திக்பலமாக இருந்தாலும் நல்லது. அப்ப இது போன்ற ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட நிலையில நிச்சயமாக மேஷ லக்னத்திற்கு புதன் தசை பெரிய கெடுபலனை தரமாட்டார். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் புதன் தசை சற்று பாதிப்பான தசையாகவே இருக்கும் என்று சொல்லலாம். அதற்கு அடுத்து பார்க்கும்போது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக வருகின்றார். ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக வந்து அவர் வந்து லக்னாதிபதியாக செயல்படுகின்றாரா ஆறாம் அதிபதியாக செயல்படுகின்றார்? அவர் ஆறாம் இடத்தில் இருந்தால் அவர் ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். ஆறாம் வீட்டை அவர் பார்த்தால், பன்னிரெண்டில் இருந்து ஆறாம் வீட்டை பார்த்தால் ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். அது இல்லாம அவர் ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்தால் நல்லது. ஆறாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தாம் இடத்தில் நீச்சம் என்ற நிலையில் இருந்தால் கூட நல்லது. ஆறுல உட்காராம லக்னாதிபதியாகி அவர் லக்னத்தில் இருந்து ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைந்து லக்னத்துல சுக்கிரன் இருந்தாலும் நல்லது. அப்ப எந்த இடத்துல இருக்கார்? ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாம இருக்கிறார். லக்னாதிபதியாக செயல்படுவாரா ஆறாம் அதிபதியாக செயல்படுவாரா? ஆறாம் வீட்டில் இருந்தால் அவர் ஆறாம் அதிபதியாக தான் செயல்படுவார். ஐந்தாம் இடத்துல நீச்சம் ஆனாலும் அவர் மேலும் பாவத்துவம் அடையாத நிலையில் ஐந்தாம் இடத்தில் சுபகரம் இருக்கலாம் என்ற அடிப்படையில் நல்ல பலனை தருவார். ஆனா ஆறாம் இடத்துல அவர் இருந்தார்னா கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி பிளஸ் வேலை ஸ்தானமும் ஆறாம் இடம் தான்.
அப்ப நல்ல வேலையும் அவர் கொடுப்பாரு. அதே நேரத்துல கடன் ரீதியான விஷயங்கள்லையும் அல்லது வழக்கு ரீதியான விஷயங்கள், நோய் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படக்கூடிய தன்மை வரும். நோய் எப்படி வரும் என்றால் லக்னாதிபதியுடைய தன்மைக்கு நீங்க வந்துடணும். லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார், ஆயுள்காரகன் சனி வலுவாக இருக்கிறார், ஆயுள் சாணம் நன்றாக இருக்காது, நன்றாக இருக்கின்றது என்ற என்ற அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா பெருசாக நோய் தாக்கம் இருக்காது. கடன் வழக்கு ரீதியான விஷயங்கள் மட்டும் இருக்கும். சரிங்க, அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருங்க அப்படின்னா செவ்வாய். எந்த நிலையிலும் மிதுன லக்னத்துக்கு சாதாரணமாகவே செவ்வாய் தசை வரக்கூடாது. ஆறாம் அதிபதியாக அவர் செவ்வாய் தசை நடத்தும் போது சற்று கடுமையான கெடுபலனை தருவார். அவர் ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தில் இருந்தால் நல்லது. பதினொன்னுல இருந்தா கூட தன்னுடைய எட்டாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டுல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆனா மூன்றுல அவர் இருந்தார்னா நல்லது. மூன்றுல இருந்தாலும் தன்னுடைய நாலாம் பார்வையில பார்ப்பாரு. ஆனா என்ன ஒரு பாயிண்ட் வரும் அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் சுபத்துவமான நட்புநிலையிலிருந்து பார்க்கும்போது பெருசா கெடுபலனை தரமாட்டார். ஆறாம் வீட்டுக்கு அவர் எட்டில் மறைந்து லக்னத்துல இருந்தாலும் ஆறாம் அதிபதி லக்னத்துல வராரு. லக்னத்துல பொதுவாக பாவகிரகம் இருக்கக்கூடாது. அப்ப ஆறாம் அதிபதி லக்னத்துல வராருங்கிற அடிப்படையும் கடன் ரீதியான விஷயங்கள் சற்று ஆட்படவே செய்வார். ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து இருந்தாலும். ஏன்னா லக்னத்துல செவ்வாய் வந்து உட்காரக்கூடாது மிதுன லக்னத்துக்கு. அது அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அவருடைய செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல மறைவது என்பது சிறந்தது. இந்த இடத்துல பன்னெண்டாம் இடத்துல மறைவது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாகவே வரும் என்று சொல்லலாம். அதற்கு அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான். குரு தான் வருவார். ஆனா என்ன ஒண்ணு, குரு சுபர் அப்படிங்கிறதால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். ஆயினும் அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த ஒரு பாயிண்ட் நீங்க எடுக்கணும். ஆறாம் இடத்துல இருந்து அவர் ஆறாம் இடத்துல இருந்தாரோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆனா லக்னத்துல இருந்தாருன்னா ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து லக்னத்துல திக்பலமாக இருப்பார். அதற்காக லக்னத்துக்கு வந்து ஆறாம் வீடு வந்து உட்கார்ந்ததுனால கடன் இல்லை என்ற கடன் உண்டு. ஆறாம் வீடு லக்னத்துல வராருல, அதுல கடன் உண்டு, சமாளிக்கக்கூடிய தன்மையில வரும். லக்னாதிபதி வலுவை பொறுத்து. லக்னாதிபதி இந்த இடத்துல உச்சமா இருக்காருன்னா பிரச்சனை இல்லை. ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைந்து குரு இங்க இருக்காருன்னு வச்சுங்களேன், நல்ல பலனை தருவார். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலையில. ஒருவேளை இந்த லக்னத்திற்கு பத்துல இருக்காரு குரு, அங்க பார்ப்பார், ஆறாம் இடத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவார். ஆறாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆறாம் அதிபதியாக குரு வரும்போது, பாக்கியாதிபதியாக வரும்போது லக்னத்திலே அவர் திக்பலமாக இருந்தார்னா ஒன்பதாம் இடத்தை தொடர்பு கொள்வார், ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைவார். ரெண்டுல குரு இருந்தார்னா ஆறாம் இடத்தை பார்ப்பார், ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவார். ஆனா எல்லாவற்றிற்கும் தாங்கக்கூடிய அளவில் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றாரா அப்படிங்கிற அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்து பார்க்கும்போது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருங்க? சனி. சனி ஆறாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஆறாம் இடத்தை பார்த்தாலோ தவறு. அப்ப அந்த அமைப்புல அவர் ஆறுல இருக்கிறத நீங்க என்ன அமைப்புல எடுப்பீங்க? ஆறாம் இடத்துல பாவர்ல இருக்கலாமே. ஆனா ஆறாம் அதிபதியாக அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தினுடைய பலனை வலுப்படுத்துவார்.
வேற லக்னங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி அமர்வது வேற, சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி அமர்வதுங்கிறது வேற. இந்த இடத்துல ஆறாம் அதிபதியாக அவர் வலுத்து கடன் ரீதியான விஷயங்களை ஆட்பட செய்யவே செய்வார். பன்னெண்டுல இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு அஞ்சுல இருப்பார். அஞ்சுல சனி இருக்கிறதுங்கிறது சற்று புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார், தாமத புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஆனா அஞ்சுல சனி அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்தால் ஏழாம் வீட்டுல தாமத திருமண அமைப்பை ஏற்படுத்துவார். ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல சுபத்துவம் எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கா வருங்க. அவயோக கிரகங்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல நட்பு நிலையில இருக்கணும், சுபத்துவமா இருக்கணும், பெரிய கெடுபலனை தராது என்ற அமைப்பு வந்துடலாம். அப்ப சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் ஆறாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தார்னா நல்லது. சார் ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறையாருங்கிறதுனால லக்னத்துல சனி உட்காரலாம். ஆனா லக்னத்துல சனி உட்காரக்கூடாது. லக்னம் அங்கேயே பாவத்துவம் அடைகின்றதுன்னு பாயிண்ட் வரணும். நீங்க ஆறாம் ஆறாம் இடத்தினுடைய பலனை செய்யல, ஆனா லக்னம் பாவத்துவம் அடைகின்றது, அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதற்கடுத்து பாருங்க கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக யார் வருவா அப்படின்னா இந்த சனி பகவான் தான் வருவார். ஆனா ஆறாம் வீட்டுல இல்லாம அவர் அஞ்சுல இருக்காருன்னா ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைவார். அது போன்ற அமைப்புல இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ஆறாம் இடத்தோடு இந்த இடத்துல பதினொன்னுல இருக்காரு. பதினொன்னுல இருக்கும்போது அவர் எங்க பார்ப்பாரு? அஞ்சாம் இடத்தை தான் பார்ப்பார். ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். இந்த அஞ்சுல இருந்தாலும் ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைகிறாருங்கிற பாயிண்ட் வரும். லக்கணத்துல இருக்காரு அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு எட்டு தான், ஆனா லக்கணத்துல சனி உட்காரக்கூடாது. கும்ப லக்னம் கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டுல தான் இருக்காரு, அந்த வீட்டுக்கு எட்டுல தான் இருக்காரு. ஆனா லக்னத்துல சனி உட்கார்ந்து லக்னம் பாவத்துவம் அடைகின்றன. ராஜயோகாதிபதி லக்னத்துல வருவாரு என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. லக்னம் பாவத்துவம் அடைகின்றன. பாவத்துவம் அடையும் போது சற்று போராட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து நீங்க பாருங்க துலா லக்னம். துலா லக்னத்திற்கு பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி யாருங்க? துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது குரு. எந்த நிலையிலும் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்றது, ஆறுல இருக்கிறது, பன்னெண்டு பன்னெண்டுல அமர்ந்தா ஆறை பார்ப்பாரு. ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு அஞ்சுல இருக்கிறது குரு. துலாம் லக்னத்திற்கு குரு பதினொன்னுல இருந்தா நல்ல பலனுங்க. பதினொன்னுல தாராளமா ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைவார். அப்ப பதினொன்னுல குரு இருப்பது என்பது நல்ல பலனை தரும். ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் நிச்சயமாக நல்ல பலனை குரு தசை தரும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யார் வருவா? செவ்வாய் வருவார். லக்னாதிபதி அவர் தான். இந்த மூன்றுல இருந்தாருன்னா லக்னாதிபதி உச்சம் தான். பிளஸ் இந்த இடத்துல ஆறாம் செவ்வாயோட நாலாம் பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கும். லக்னாதிபதியாக செயல்படுவாரா ஆறாம் அதிபதியாக செயல்படுவாரா? இந்த இடத்துல லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதியாகத்தான் செயல்படுவார். ஏன்னா ஆறாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கின்றார். பன்னிரெண்டில் இருந்தால் ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஐந்தில் இருந்தால் ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைவார். லக்னத்திற்கு திரிகோணத்தில் இருப்பார். இந்த இடத்துல அஞ்சுல செவ்வாய் இருப்பது நல்லது. குருவோட வீட்டுல இருக்கார். மேலும் சுபத்துவம் அடைந்தால் ரொம்ப நல்லது. எந்த நிலையிலும் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது சிறந்தது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதற்கடுத்து பார்க்கும்போது இந்த தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் ஆறாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்னுல சுக்கிரன் இருந்தா நல்லது. ஆறுல சுக்கிரன் இருப்பதோ, ஆறாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பதோ, பன்னிரெண்டுல சுக்கிரன் தான் ஆற பார்ப்பார். ஆறாம் இடத்தின் தன்மையை வலுப்படுத்துவார். கடன் வம்பு வழக்கு நோயை அதிகரிப்பார். இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவை பொறுத்து லக்னத்துல குரு திக்பலமாக இருக்கின்றார். லக்னாதிபதி எட்டில் மறைந்தாலும் உச்சமாக இருக்கின்றார். எல்லாவற்றையும் ஜாதகர் சமாளிக்கின்றார். அப்ப லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆனா ஆறாம் வீட்டுக்கு பதினொன்னுல மறைந்து இந்த இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி ஆறாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. இங்க சுக்கிரன் இருந்தா நல்லது. ஏன்னா பதினொன்னாம் வீட்டை வலுப்படுத்துறாரு, ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு. ஆறாம் இடத்துல இல்லாத நிலையில கண்டிப்பாக நல்ல பலனை சுக்கிர தசை வழங்கும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் சுபத்துவமாகவோ லக்னாதிபதி வலுவாகவோ இருக்க வேண்டும். அடுத்து மகர லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருங்க? புதன். மகர லக்னத்திற்கு புதன் ஆறாம் இடத்தோடு தொடர்பு உள்ளது. ஆறாம் இடத்துல இருப்பது என்பது கூடாது. அவரே பாக்கியாதிபதியாக செயல்படுகின்றார். அவர் ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள மாட்டார். ஒன்பதாம் வீட்டிற்கு திரிகோணத்தில் இருப்பார். அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இந்த ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைகிறார். ஆறாம் வீட்டுக்கு அவர் ஆறில் மறைந்து பதினொன்னில் புதன் இருந்தால் நல்லது. செவ்வாயோட வீட்டுல சற்று பகைத்தன்மை தான். ஆனா இந்த இடத்துல ஒரு சுபத்துவமா இருந்தாருன்னா இன்னும் நல்ல பலன்களை தருவார். ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்னுல, ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சார் அப்படின்னா லக்னத்துல புதன் திக்பலமா இருப்பார். இதுவும் நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் வீட்டிற்கு திரிகோணத்துல, ஆறாம் வீட்டிற்கு எட்டுல. அப்ப இது போன்ற அமைப்புல இருந்தாலும் நல்ல பலனை தருவார். அப்ப மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியாக புதன் வந்தாலும் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலை நல்ல பலன். ஆறாம் இடத்தை புதன் பார்த்தா சார் தசை நடத்த போறாரு. லக்னாதிபதி வலுவாக இருக்காரா அப்படின்னு பாருங்க. லக்னாதிபதி சுபத்துவமா இருக்காரா? சமாளிக்கின்றார், சமாளிப்பார். அந்த தசையை கடந்து வருவார் ஜாதகர். கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருங்க? சந்திரன். ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்னுல சந்திரன் தான் நல்லது. ஆறுலே சந்திரன் இருந்து கும்ப லக்னம் கடகராசியா இருந்து சந்திர தசை நடத்தினார்னா அந்த காலகட்டம் கடுமையான காலகட்டம் தான். லக்னாதிபதி இந்த இடத்துல ஓரளவுக்கு உச்சமாகவோ அல்லது சுபத்துவமாக இருந்தாருன்னா ஜாதகர் எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை பெறுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப ஆறாம் இடத்துல சந்திரன் அமராமல் ஆறாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு பலன்களை மறைந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கும்ப லக்னத்திற்கு நல்ல பலன்களை வழங்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல மீன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? சூரியன். ஆனா மீன லக்ன குருவுக்கு சூரியன் நண்பர் தான். ஆனா ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட நிலையில கண்டிப்பாக மீன லக்னத்துக்கு சூரிய தசையும் சற்று அவயோக தசையாக தான் இருக்கும். ஆனா சூரியன் ஆறுல இல்ல ஆறுல இருந்தாலோ அல்லது பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறை பார்த்தாலோ அது சிறப்பில்லாத அமைப்பு தான். ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு அஞ்சுல சூரியன் இருந்தாரு மீன லக்னத்துக்குன்னா நல்ல பலன். ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு லக்னத்துல இருந்தாருன்னா நல்ல பலன். ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு அஞ்சுல இருக்குது. ஆறாம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சு மகரத்துல இருந்தாருன்னா நல்ல பலன். அப்ப அந்த வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைகிறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அந்த இடத்தினுடைய தன்மை பார்க்கணும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார்களா அப்படிங்கிறது நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்பதான் நம்மளுக்கு முழு பலனானது வெளிப்படும் என்று சொல்லலாங்க. அடுத்த வீடியோல எட்டாம் அதிபதியுடைய தசை பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.